முழுசா இருக்காது. ஆறுமடா, நல்ல முயற்சி மொட்டை தம்பி.
மொட்டை தம்பி, நீ கெட்டி தம்பி வா.
மாடு வெட்டி விட்டது. கை நல்ல வளர்ப்புடா, நல்ல வளர்ப்பு, நல்ல வளர்ப்பு. வாத்தாக்கு சிங்கம்டா. டேய், மாடே முட்டினாலும் அசையாது, மாடே முட்டாலும் அசையா. ஓட்டத்தை பாத்தியா? ஓடுக்குதே. ஏய், ஒரு சைக்கிள் சாலப்பட ராசா.
ஒரு அண்டா
மர புல்லட்டு, மர புல்லட்டு. மாடு வெட்டி விட்டுப்பா தம்பி. தப்பு கொஞ்சம் பண்ணிருக்கு.
நாயக்கப்பட்டி பேரூர் கழக செயலர் ராஜா வழங்கும்
சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
பேரூர்
மாட்டின் பேர் துரை. துரை தானே? ஒரு சைக்கிள் சாலப்பாளையம் ராசா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள். டை டை விட்டாத தம்பி. ஆ ஆ ஆச்சா ஆச்சா, தூக்கி போட்டு மூச்சு போட்டு போயிடுச்சு. சூப்பர் சூப்பர். அழகுடா அழகுடா. விட்டுறா தம்பி, ஒரு ஆள் பிடிக்கடா. விட்டுறாத, அப்படியே விட்டுறா தம்பி, விட்டுறாங்க. அழகுடா, மாடு வெட்டி விட்டுறது. போய் மாட்டை பிடிக்காது, மாட்டை பிடிக்காது.
ஒரு தலானி, ஒரு மிக்சி.
மாடு வெட்டி விட்டுறது.
ரைட்டு
தூக்கிட்டு வர அந்த சிங்கத்தை.
கொலோஸ் பாடா சிங்க புள்ள தங்க புள்ள தரணியெல்லாம் பேர் எடுத்த ஒரே அழகுடா சூப்பரா.
கை கை கை. சூப்பர் சூப்பர். ஒண்ணு ஒண்ணு விட்டா தம்பி. ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஆறு புடிடா. மூணு. மாடு பிடி மாடு. பிஜி பயலர் மாடு.
சாலப்பாளையம் ராஜா ஒரு மிக்சி, ஒரு அரிசி மூட்டை, தலையணை வாங்கிக்க.
மாடு மீன் சுட்டி, மீன் சுட்டி. டை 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 டை. நொறுக்குறா நொறுக்குறா. மொட்டை குலோசு. நல்ல டை. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியில ஓட்டை போட்டு கொடுக்குறா. மாடு வெட்டி விட்டுருது. மாடு ஓடி போ.
மாடு ரிட்டர்ன்.
வீரர்களே எச்சரிக்கை, டிக்கில ஓட்டையை போட்டு விட்டு போயிருப்பா. டிக்க மேலே ஏத்துறா. ஏப்பா என்ன பண்ண நினைச்சு ஏன் இவ்வளவு கோவம்?
எதுக்கு
போப்பா போப்பா. மாட்டுக்கு தம்பி கையில போடியா. மாடை உட்காரு. ஏய், இந்த மாடு என்ன கபடி விளையாண்ட மாடு நினைக்கிறேன். வரும்போதே உதைக்குது பாரு. தம்பி மாடுகள் கையில போடுங்க.
அண்ணா கையில போன அண்ணா மாட்டுக்காரன் அடுத்த மாடுக்கு தம்பி வேண்டாம் தம்பி, எங்களுக்கு அரசியல் படத்துல இங்க வா, தயவு கையில போடு, இங்க வா.
மஞ்சேரி போறாங்க தம்பி.
அதிகாரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து மண்ணடி போடாது. அந்த கயிறை தூக்கிட்டு வாப்பா.
அந்த வந்துட்டாரு எங்க அண்ணன், பச்சை வேட்டி அண்ணன்.
போடுறா சவள தாவிடா.
ஆ யாருங்க?
டேய், இதுக்கு தான் நீ கைரா, இதுக்கு தான் 1.5 கிலோமீட்டர் ஓடியாந்தியா? ஏன்னா கயிறு கூட மாட்டுல ஓடுறா, மாட்டு காலுக்கு போட்டுருக்கா. VK studio Vinod சார்பா வந்த மாடு.
கேபிபி பாஸ்கர்,
அரியலூர் மாவட்டம் வெள்ளலூர் ஏடி கோளாரியா
கேபிபி பாஸ்கர் ஒரு மிக்சி, ஒரு அண்டாயா
மாடு வெட்டி விடுது.
ஒரு அண்டா ஒரு மிக்சி. அழகா
சூப்பரா சூப்பரா மாடு வெட்டி விடுது.
வேற மாதிரி வேற மாதிரி கருத்த.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது. கொம்ப பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. எல்லாம் 15 பேர் பிடிச்சிருக்க.
ஒரு ஆள் ஒரு ஆள்
ஆராய்ச்சி ஒரு ஆள் பிடிடா. ஐயா மாடு வெட்டி விடுறதுப்பா. பழகமலம் இபி அழகுராசா மாடு. மாட்டின் பேர் சேது. மாடு பிடிக்க நல்லா தோது.
ஒரு தலகணை ஒரு மிக்சி. கேகேபி பாஸ்கர் அண்ணன் வழங்கும் ஒரு தலகணை ஒரு மிக்சிப்பா.
பழபாளையம் இபி அழகுராசா மாடு. அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி. அந்த அந்த குண்டு போய் அமுக்குறான மாடு தாங்குவாடா. எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். அந்த நாயகப்பட்டி பணியாளர் ராஜ்குமார் மாடு 10,000 ரூபாய் சொல்லியிருக்காரு. இதுல இருக்கிறதா பணம். பிடிச்சுக்க முடிஞ்சா
நவநீதம் டிரான்ஸ்போர்ட் வழங்கும்
தம்பி வரால் பிடிங்க, விட்டுருங்க. வரால் பிடிச்சிட்டு இருக்காரு தம்பி. மாட்டை விடுப்பா, மாடு பிடி, மாட்டை விடு. கார்த்திக் தம்பிகள் குளம் குளம் குணா சேர்வர்கள் ஜனா 1 லட்சம் கொண்டப்பா.
ஒரு தலையணை ஒரு மிக்சி.
1 லட்சம் தாண்டிட்டு தம்பி.
அண்ணே
கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கட்டக்கூடாது, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது. ஒரே ஆள் பிடி. அந்த மாடு மணி பாஸ்கர் நினைவாக காட்டூர் கார்த்திக் தம்பிகள் குளம் குணா சேர்வ ஜனா 1 லட்சம். தம்பி ஒரு ஆள் பிடி, கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது.
வாழ பிடிக்காத.
ஒரு சுத்தி இருக்கீங்க, விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க. மாடு வெட்டி விட்டுரு. சூப்பர் சூப்பர். விட்டுறா தம்பி, விட்டுறாத, விட்டுட்டு அப்படியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. மாடு வெட்டி விட்டுறது. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுறது. அவங்களுக்கு தர்ற அந்த மிக்சியும் ஒரு அரிசி சிப்பம். மாடு வெட்டி விட்டுறது.
வழங்கும் ஒரு ஒரு தலகணை, மிக்சி ஒரு அரிசி சிப்பம்,
அருமடா அருமடா. மாடு வெட்டி விட்டது. அதிரா ஒரு சைக்கிள் சாலப்ப ராசா தம்பி வழங்கும் ஒரு சைக்கிள். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு சார் ஆட்டோ போயிருக்காங்க. அண்ணே இது அழுத்தம் சுத்துறா துண்டா.
ஒரு மிக்சி
ஆளடா ஆளடா ஆளு. Super super super. மாடு வெட்டி விட்டது. மாரியம்மன் சார்பாக கரூர் அமரன் அமரன் எஸ் எம் வினோத் மாடியா. டை டை டிக்கில ஓட்ட டிக்கில ஓட்ட ஓட்ட பச்சை சரி தலை பாடுறா. அம்மாப்பேட்டை தமிழ் மாடியா. மாட்டின் பேர் காரு. சூப்பரா விட்றா தம்பி விட்றாத. புடிங்க திருப்பா தம்பி. மாடு மூணாவது திருச்சி மாவட்டம் திருவண்ணாமலை மாடு. எம்புட்டடா எழுதி கொடுக்குறீங்க. மாடு வெட்டி பாடி ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. மாடு வெட்டி விட்டது.
வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள்.
பொறுப்பா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. மாடு வெற்றி விட்டது. அந்த குண்டு தம்பியான ஓடுறேன் எங்க அவர் பிடிக்கிற டவுசர் யாரையும் பார்த்தியா? மாடு வெட்டி விட்டதுப்பா. மாடு வெட்டி விட்டது. அந்த மாடு கால் கொடுத்தது. திருச்சி மாவட்டம் நாகப்பட்டு குட்டப்பட்டு மாடு வெட்டி விட்டது.
ராஜான வழங்கும் ஒரு அரிசி சிப்பம், ஒரு மிக்சி.
10,000 ரூபாய் சட்டிருக்காரு.
ராஜான வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் மாடு வெட்டி விட்டது. பரிசு பிடிச்சுக்க.
சாலப்பாளையம் ராஜான வழங்கும் ஒரு சைக்கிள்.
சாலப்படை ராசாதம்பி வழங்கும் ஸ்ரீரங்கம் அன்புமணி மாடு எக்ஸ்பிரஸ் மாடு வெட்டுக்கிறதா பரிசு. எடை போட்டுக்கலாம் தர முடியாது, தர முடியாது.
ராஜான வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெட்டி விட்டது. சைக்கிள் கொடுத்துருங்க. ஒரு ஆள் போப்பா. மாட்டின் பேர் பிரமன். என்கிட்ட சொடக்குன்னு ஒரு சவுண்டி அடிச்சு என்னாச்சு?
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்னியா பிஎன்எஸ் சன்ஸ் சுருவன் மாடு. இந்த மாடு இருக்கு. நவலடியன் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு மிக்சி ஒரு தலையணி.
ஒரு மிக்சி,
குழு தலைவர் சேலம் மாவட்டம் ஒரு மாடு வெட்டி விட்டது. பல்கா இருக்க. ஆறுமடா ஆறுமடா. சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடுங்க.
கருணன் மாடு வெட்டி விட்டது. நீ பிரைஸ் ஒரு மிக்சி வருது.
மருது வருது. ஆஹா
சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு அந்த பல்ட்டி விட்றா தம்பி.
அழகுடா.
தம்பி விட்றாங்க. விட்றாத விட்றாத. மாடு புடி மாடுவா. கருப்பு புல்லட்டு மாடு வெற்றி விட்டது. சாலப்பழம் ராசா தம்பி. திருச்சி கொட்டப்பட்டு ஏஎம்ஆர் முத்துராமன் மாடு. மாட்டின் பேர் விருமாண்டி.
ஒரு மிக்சி
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி விட்டது. ஒண்ணு மாடு மோதும்.
தங்கமணி வழங்க ஒரு மிக்சி ஒரு தலையணப்பா.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் குணானி மாடு. மாடு வெற்றி விட்டது.
கடையில போன
தம்பியா பாத்துக்க பாத்துக்க. Super super super. மாடு வெட்டி விட்டது.
ஒரு மிக்சி.
Super super. அந்த 1500 ரூபாய்க்கு நன்றி. பொங்கல் வாழ்த்து. யாருக்குமே பிரைஸ் இல்ல, யாருக்குமே பிரைஸ் இல்ல.
ராஜான வழங்கும் ஒரு அரிசி சிப்பம்.
பொங்கல் வாழ்த்து. மாட்டின் பேர் ரோலெக்ஸ்.
ஏய் இங்கப்பா.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
10ஆம் நம்பர்.
அதிகாரி உத்தரவு. ஒரு ஆள் பிடிச்சானா 9 பேர் பிடிச்சா. பொங்கல் வாழ்த்து யாருக்குமே பிரைஸ் இல்லடா. கோவை சிவா
நொறுக்க போதியா.
டை டை டை. Super super.
KPP Bhaskar வழங்கும் ஒரு தலையில ஒரு மிக்சி.
மாடு காசுகளை எழுதுனா எழுதி கொடுக்காதீங்க.
முன்னாள் அமைச்சர் தங்கமணி
மாடு வெட்டி விட்டது.
இந்த மாட்டுக்கு
நவநடிகம் டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு மிக்சியை தயாரிப்பா. மாடு வெட்டி விட்டது.
டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு மிக்சி ஒரு தலையணை.
மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. சாலப்பாளையம் ராசா தம்பி சார்பாக ஒரு மிக்சி ஒரு தலைணி.
ஆமா.
ஐயா ஐயோ, குண்டு தம்பி விழுந்துட்டேன். விட்டுறா தம்பி. மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. நினைவாக பெருமாவூர் அண்ணா மாடு. Super super. மாடு பிடி மாடு. ராபிக் ஆர் செல்வமுரஸ் மாடு.
சாலப்பாளையம் ராஜா ஒரு அரிசி முட்டி மாரியா.
மாரியம்மன் லாரி சங்கிலி lorry lorry service Mariamman lorry service Veerapandi மாடு. ஆசு வீர தமிழ்ச்சி என் தங்கச்சி மாடு.
அந்த வீர
இளைஞரணி செயலாளர். மாட்டின் பேர் மித்ரன். மாட்டின் பேர் மித்ரன். மாடு வெட்டி விட்டது.
ஒரு தலை
திருச்சி மாவீரன் பப்புளு மாடு கருடன். Super super super. மாடு வெட்டி விட்டது.
சாலப்பாளையம் சாலப்பாளையம் ராஜா ஒரு மிக்சி ஒரு தலையணை.
மெட்ராஸ் மாடு. ஐயா மாடு வெட்டி விட்டது.
ஏய் ஏய் தம்பி,
இந்த மாட்டோட கதவை சாத்திருக்கு.
மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடு வெட்டி விட்டது. மேடம் நிப்பாட்டியாச்சு.
அரிசி மூட்டை.
சூப்பரா. டை டை சூப்பர். என்னாச்சு? போட்டோடு நவுந்து கூட்டி வச்சா தம்பி, என் தம்பி அடிச்சா ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டுல.
நேரான மூலமா நன்றி.
பாடி தங்கராஜ் மாடு. தங்கராஜ் மாடு. Super super. மாடு வெட்டி விட்டது.
சாலப்பாளையம் ராஜா ஒரு அண்டா
படையாச்சி மணியார் மாடு. அலங்காநத்தம் மாதேஸ்வரன் படையாச்சி படையாச்சி மாடு.
ஒரு தலையணை ஒரு மிக்சி.
மாடு
உள்ள நிக்கிற மாட்டுக்கு இப்ப போற மாட்டுக்கு ஒரு தலையணை ஒரு மிக்சிப்பா.
அழகுடா அழகுடா. ஆய் புல்லட்டு மாடு வெட்டி விட்டுருது.
கேபிபி பாஸ்கர் வழங்க ஒரு அண்டா ஒரு அரிசி மூட்டை.
மாடுகிறா
அந்த மாட்டுக்கு வாங்கி
நாமக்கல் மாவட்டம் கலங்காலி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ராச. சும்மா ஏன்டா குத்து பண்றீங்க? எம்என்டி கவுண்ட மாடு. மாடு வெட்டி விடுறது.
ரகா சுத்த
செல்லக்கண்ணின் குரு மாடு வெட்டி விடுறது.
மிக்சி.
நாமக்கல் மாவட்டம் காட்டூர் நண்பன் பாய்ஸ் மாடு. மாடி
அழகுடா, அற்புதம்டா. மாடு வெற்றி பெறுது.
மாடு வெட்டி விட்டுறது. மாடு
ஒரு மிக்சி
வாழவந்தி பொன்னுசாமி மாடியா. மாடு வெட்டி விடுறது.
ரகா தமிழ்மணி வழங்கும் ஒரு தலையான ஒரு மிக்சி.
மாடு வெட்டி விடுறது.
கபடி பேரூர் கழக செயலாளர் ராஜா வழங்கும் ஒரு தலையான ஒரு மிக்சி.
சூப்பர் சூப்பர்.
அழகுடா.
மாடு வெட்டி விடுறது. மாவட்டம் கோபி நாயகம்பட்டி பிரதேச மாடு.
சாலப்பாளையம்
வீரா வீரா வீரா.
சேந்தமங்கலம் ஜிடி ஆனந்தகுமார்.
மாடு வெட்டி விடுறது.